Hello hello check hello hello testing hello. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் யூனிக் அகாடமி அறக்கட்டளை இணைந்து நடத்தும் சங்கமம் எட்டு முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என நமது தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக இருகரம் கூப்பி அன்புடன் வரவேற்று இந்த அற்புதமான நிகழ்விலே எனக்கு பாடக்கூடிய ஒரு வாய்ப்பினை வழங்கிய நமது தமிழ்ச் சங்கம் நிர்வாகிகள் அனைவருக்கும், மதிப்புக்குரிய ஐயா திரு கோவிந்தராஜ் சார் அவர்களுக்கும், நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசு ஐயா பிறந்த நாளிலே நான் பாடலை பாடினேன். அங்கே பாடும் பொழுதுதான் இந்த தமிழ்ச்சங்க மேடை எனக்கு இன்று பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு வழங்கியது. நல்லா கை தட்டலாம். நிகழ்விலே முதலாவதாக எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் சுழி போட்டு தொடங்க வேண்டும். பிள்ளையார் சுழி போட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா சினிமா பாடல்களே தமிழ் நூல்களை பற்றி நான் பாடப்போகிறேன். இரண்டு பாடல்கள் ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். முதலாவதாக பிள்ளையார் சுழி. அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆணை முகமெனும் ஓம்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆணை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும். நமது தமிழ்sangam நடத்தும் முப்பெரு விழா நிகழ்ச்சியில் நல்லதே நடக்கும். நன்றி. கண்ணு.